காலையிலே live வந்திருக்கோம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? கடையில் தான் இருக்கோம் எல்லாரும். வாங்க நம்ம கடையை விசிட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோடு, நம்ம பஞ்சவாடி ஆஞ்சநேயர் கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாண்டிச்சேரி பஞ்சவாடி ஆஞ்சநேயர் கோவில் அங்கே தான் இருக்குது நம்ம ஷாப். ஓகேங்களா? திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோடு வந்தீங்கன்னா சேதராப்பட்டு போகிற லைனில் புத்து கோவில் ஆப்போசிட். ஓகே, வந்தீங்கன்னா விசிட் பண்ணலாம், பார்க்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ், மாமன் மச்சான், அண்ணன் தம்பி எல்லாருமே கமெண்ட் பண்ணலாம். வாங்க பேசலாம், பழகலாம். வணக்கம். நேற்று ஒரு படம் டவுன்லோட் பண்ணி பார்த்தோம், ஆடு ஜீவிதம். நல்ல ஒரு மூவி. பிருத்திவிராஜ் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. அருமையான ஒரு படம் தான். எல்லாம் அந்த வெளிநாட்டில் போய் அதிகமாக சம்பாதிக்கணுங்கிற ஆசையில் போயிட்டு மாட்டிக்கிற ஒரு கதை. அதுவும் தெரியாத லாங்குவேஜ், தெரியாத ஒரு ஊர். அதெல்லாம் வந்து பார்க்கும்போது, அந்த படத்தை பார்க்கும்போதே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆடு ஜீவிதம் நல்ல ஒரு மூவி. அது வந்து பேஸ்ட் ஆன் ஸ்டோரி சொன்னாங்க. நீங்கள் ஆடு ஜீவிதம் பார்த்துருந்தா சொல்லுங்கள், எப்படி படம் இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மூவி நேமை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி நம்ம பேசலாம். நேற்று ஆடு ஜீவிதம் படம் பார்த்தா மிகவும் அருமையாக இருந்தது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மூவி நேம் பேர் சொல்லுங்கள், அந்த மூவியை பற்றி நம்ம பேசலாம். அதில் இருக்க ஆக்டர்ஸு, கேரக்டரு, அதை பற்றி நம்ம பேசலாம். ஆடு ஜீவிதம் படம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள். உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு திரைப்படம் அது, எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆனால் ஒரு சாயலில் பார்க்கும்போது மரியான் படம் பார்க்குற மாதிரியே இருக்கும். பட் ஆனால் மரியானில் வேறு ஸ்டோரி, இது வேறு ஸ்டோரி. ஆனால் ரெண்டு பேருமே வந்து அங்கே போய் மாட்டிக்கின்னு அது கஷ்டப்படுற கதை. அதில் வந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்வார். வேலை செய்கிறப்போ வந்து ஒரு தீவிரவாதி கும்பல் வந்து தூக்கி போடுவாங்க. இதில் வந்து ஆனால் அப்படி கிடையாது. இதில் வந்து போகும்போதே பார்த்திங்கன்னா வேலைக்கு கம்பெனி லேபர்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டு அங்கே போயிட்டு அவங்க சொன்ன ஓனர் இல்லாமல் வேறு ஒரு ஓனர் வந்து இவங்களை கூட்டின்னு போயிடுறாங்க. கூட்டு போயிட்டு அடிமையாக வச்சு ஆடு மேய்க்க விடுறாங்க. அந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த படம் எப்படி இருக்குன்னா சொல்லுங்கள். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச நேம், மூவி நேம் பேர் சொல்லுங்கள், அதை பற்றி நம்ம பேசலாம்.
உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் நேமை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், அதை பற்றி நம்ம பேசலாம். ஆர்ஜி விதம் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள், அந்த மூவியை பற்றி சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அது மாதிரி நம்ம தமிழில் விஜய் சேதுபதி 50வது படம் மகாராஜா மிகவும் நல்லா இருந்தது. படம் சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு சீனும் சூப்பராக சொல்லியிருக்காங்க, நல்லாயிருக்கு. அந்த படமும் நல்லாயிருக்கு. விஜய் சேதுபதி பிடிக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த படமும் பிடிக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. மகாராஜா படம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ, நீங்கள் நம்ம பேசலாம் அதை பற்றி. ஹாய், ஹலோ, வணக்கம். யாரோ ஒரு ஆள் இருக்கீங்க, அது யாருன்னு தெரியல, கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யாருன்னா. நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம ஷாப்லேருந்து இன்றைக்கி லைவ் போட்டிருக்கோம். காலையிலேயே வந்து லைவ் வந்திருக்கோம். லைவ் வந்து பேசிட்டு தான் இருக்கேன். நீங்களும் யாரும் வந்து கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணால் தான் என்ன பேசணும்னு தெரியும். ஓகேங்களா? எங்கேருந்து பார்க்குறீங்க, சாப்பிட்டாச்சா, என்ன பண்ணுறீங்கன்றது சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்த மூவியில் எந்த மூவி நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ, இன்ஸ்டாவில் வீடியோ பார்த்துட்டே இருந்தேன். அப்போ ஒரு வீடியோ வந்தது. அந்த படம் மிகவும் வந்து அந்த மூவியை தான் டவுன்லோட் பண்ணி பார்க்கணும். எல்லாம் சூப்பராக இருக்குது சீன். அந்த சின்ன பையன் அந்த கோர்ட்டில் சீன், அந்த ரகுமான் வந்து கோர்ட் சீனில் வந்து லாயராக இருப்பார். மிகவும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த படம் எனக்கு. அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து சொல். ஹாய் மரியா ஜேம்ஸ், ஜேம்ஸ் எப்படி இருக்கு? Which place you? நீங்கள் எந்த ஊர்? Hi James, subscribe please, like my channel and share.